ம். அப்புறம்
ஆ
வேற என்னங்க?
அதுக்கப்புறம்
ம். ம்.
வேற பாட்டு.
என்ன பாட்டுப்பா?
அதோட கதை, அதோட கதை.
வேற கதையா?
உண்மை உள்ள உண்மை உள்ள கந்தன்,
அம்மா ஆ?
உண்மை உள்ள கந்தன்.
உண்மை உள்ள கந்தன். என்ன கந்தன்?
ஒரு நாள் கந்தன் ஆற்றங்கரையில் விறகு வெட்டி கொண்டிருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
கை தவறி கோடாரி ஆற்றில் உயர்ந்தது.
ஆ ஆ
கவலையாக இருந்தான்.
ஆ
அப்புறம் தேவதை ஒன்று
ஆ.
மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டான்.
என்ன?
இல்லை இல்லை,
டேய் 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 டேய், லைனாக சொல்கிறா.
அதான் லைனாக தான் சொல்லியிருக்கிறேன்.
ஆ, சொல்லு.
நான் கிளிக்க போகிறேன்.
ம். என்ன ஆச்சு? அந்த தேவதை வந்து என்ன சொல்லுச்சு?
தேவதை கார
ஆ ஆ
தத்தனாக
ஆ. என்ன சொல்லுச்சு அந்த தேவதை வந்து?
அது தேவதை
ஆ
காரணத்தை கேட்டது.
ஆ. அப்புறம்?
திடீர்னு ஆற்றங்கரையில்
ஆ ஆ.
ஒரு
ம்
தங்க கோடாரியை எடுத்துன்னு வந்து கொடுத்தது.
ம்
இதுவும் என்னுடையது அல்ல என்றான்.
ம்
மறுபடியும் நீருக்குள் சென்று வெள்ளி கோடாரியை எடுத்துன்னு வந்தது.
ம் ம்
அதுவும் என்னுடையது அல்ல என்றான்.
ஆஹா ம் அப்புறம்
அப்புறம் மறுபடியும் நீருக்குள் சென்று கண்ட கோடாரியை எடுத்து வந்து கொடுத்தது.
ம் ம்
மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டான்.
ம்
மூன்று கோடாரிகளையும் தேவதை குத்தி சென்றது.
ம்
மாறல்
ம்
முற்பகல் செய்யும் மறுபகல் விளையும்.
டேய், அது வரும். ஆ?
மாறல் அப்படின்னு தெரியாதுடா.
மாறல் வேற தானே வரும். என்ன மாறல் அது?
உண்மையா உள்ள கரடி. ஒரு நாள் கரடி வெயில் தாங்க முடியாம
உண்மை உள்ள கரடி. ஆ ஆ ம்
ஒரு பெரிய மரத்துல போய் பத்து உக்காந்து பத்து நின்றுது.
ஆ ம்
அதுக்கப்புறம் தேனி ஒன்று ஊந்தது.
ம் ம் ம்
அது திடீர்னு ஏந்திச்சு பார்த்தது.
ம்
அதுக்கப்புறம்
ம்
அந்த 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 கரடி
ம் ம்
மரத்து மேலே ஏறி அந்த தேனி கூண்டை ஓங்கி குத்திச்சான்.
ம் ஓங்கி குத்திச்சா?
அப்புறம் அந்த எல்லா தேனிங்களும் அந்த கரடியை குத்திச்சான்.
ம்
அப்புறம் அது ஓடி போயிடுச்சு, மறைஞ்சிடுச்சு.
ம்
கதை சொல்லிட்டேன்.
என் பையன் கதை சொல்லிக்கிறான். ம் அப்புறங்க?
உங்களுக்காக ஒரு விசல்.
ம் ம்
டேய் அப்பாவுக்கு நான் கதை சொன்னேனே.
நீ கதை சொல்றியாடா? நீ கதை சொல்றியா? ம் ஆ, மழை வரும் போல் இருக்கு, இருட்டுது. ம் ம்
இப்ப நீ அப்பா கதை சொல்.
ஏப்பா கதை சொல்றியாப்பா? ஏம்பா பரவாயில்ல, கதை சொல்றியா? டேய், அவன் அழ வைக்காத. ம் அப்புறம்பா வேற என்ன கதைப்பா தெரியும் உனக்கு?
அதுக்கப்புறம்
ம்
சிங்க கதை சொல்றா. சிங்கம் எலி,
ம்
சிங்கமும் எலியும்.
ஒரு நாள் சிங்கம்
ம் மூணாக போகுது.
பெரிய காடுல
நாலு மணிக்கு போகலாமா கோயிலுக்கு? நாலு மணிக்கு போனால் பிரதோஷத்துக்கு கரெக்டாக இருந்தது. இது அங்கே
வீடியோ எடுக்கவா? தெரியலையே, உள்ளக்கதா பாரு. சரி சொல்லுங்க. அப்புறம் எலி எலி சிங்கம்.
அதுக்கப்புறம் ஒரு நாள் சிங்கம் தோ ஒரு பெரிய காடுல போய் உட்காந்து பத்து நின்றது.
ஆ ஆ ஆ ஆ
தோ ஒரு நாள் அந்த
ஆ <laughs>
ஆ கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ சரி சரி. ம்
வேட்டைக்காரன் வந்து வலைய விட்டுட்டான்.
ம்
அதுக்கப்புறம் எலி காப்பாத்துங்க காப்பாத்துங்க இல்ல,
ம். எலி கத்துச்சா சிங்கம் கத்துச்சாடா?
சிங்கம் சிங்கம் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தும் போது அந்த எலிக்கு அந்த சவுண்டு கேட்டு ஓடி வந்து கச்சி தூக்கி போட்டு முன் போயிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு யானை வந்து தண்ணி அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த வேட்டைக்காரனை
ம். என்னடா இது? இது என்னடா புது கதையாகுது? இது யார்றா சொன்னது? ம்?
நானே கட்டினேன்.
நீயே கண்டுபிடிச்சியா? ஆ. ம். ஆ?
போய்க்கலாம். அப்புறமா வந்து
நம்ம ரெண்டு பேரும் கூட போய்க்கலான்றியா?
அப்புறமா வந்து பசங்க
ம். ம். அம்மா. ம். அப்புறங்க வேற என்னங்க?
அம்மா அப்பா கதை சொல்ல போறோம் பாருங்க.
ஆ வாங்க. ஆ வேற என்ன கதை சொல்லுங்க.
ஒரு அந்த வேற கதை, பேய் கதை சொல்லிட்டா.
ம். பேய் கதைலாம் தெரியுமா உனக்கு?
ஒரு நாள் ஒரு ஒரு பால் அரைச்ச கணல்ல ஒரு பேய் இருந்ததுதான்.
ஆ ஆ
அப்போ அங்க
ஆ
ஒரு பையன் வந்தான்.
ம்
அங்க அந்த பேய் வெளியே வந்து அவன் கச்சிட்டான்.
ம் ம்
அதுக்கப்புறம் அவன் தோ
ம்
அதுக்கப்புறம் அவன் தோ
ம்
செத்து போயிட்டான்.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த பேய்க்கு ரெண்டு பேய் ரெண்டு தலை வந்துச்சான்.
ஆ
அதுக்கப்புறம் இன்னொரு பையன் அங்கே வந்தானா, நான் கட்சி எடுத்துட்டு போனீங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கு மூணு தலை வந்துதான்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் இன்னொரு பையன் வந்தானா, இன்னொரு பையனை கட்சிங்கன்னு போட்டுட்டு கம்முன்னு போயிட்டான்.
ம்.
போ நாலு தலை வந்துச்சு.
நாலு தலை வந்துச்சா?
ஆமாம், நாலு தலை வந்துடும்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் இதோ ஒரு பையன் பொம்மையில வேஷம் போட்டுன்னு வந்தானா, அப்போ அந்த பேய் எதுக்கு பார்த்துச்சு?
ஆ ஆ ம்.
அதுக்கப்புறம்
ஆ.
அந்த எடுத்து பார்க்கும்போது அங்கே அது உள்ள ஒரு பையன் இருந்தான்.
ஆ.
அவனையும் கட்டி தூக்கி போட்டுச்சான்.
ஆ.
அப்புறம் பத்து தலை வந்துச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் மறுபடியும் புருஷனாகி
ம். அப்புறம்
அதோட பொண்டாட்டி ஆகி வந்துச்சான்.
பொண்டாட்டி ஆகி போச்சாம்மா?
ஆமா சொல்லணுமா?
வேற? ஐயோ ஐயோ. அப்புறம் வேற?
அதுக்கப்புறம் வந்து
ம். ம். ம்.
அதுக்கப்புறம்
ம்.
அங்கே ஜரம் வந்துச்சுன்னு பெட்ஷீட் போட்டிருந்தாங்களோ,
ம். ம். ஜுரம் வந்துருச்சா பேய்க்கு?
அவங்க ஏமாத்திட்டாங்களா.
ம்.
அதுக்கப்புறம் தோரத்து கைஸ் வந்து போனாங்களோ, பேய் ஆயிட்டாங்க.
ம். ம். பேய் ஆகிட்டாங்களா அவங்களும்? ஆ.
ஆமா, அதுக்குள்ள பேய் இருக்கு.
எது உள்ள பேய்க்குதா?
இந்த பொண்டாட்டிக்கு
பொண்டாட்டி உள்ள பேய்க்குதா? பாருப்பா, என் பிள்ளை கூட தெரிஞ்சுப்பா, பொண்டாட்டிக்குள்ளே பேய்க்குதாம்பா. பாருப்பா.
ஒரு பையன் அவங்களோட
ஆ. ஆ. எதா டூ டூ டூவா?
அவன் ஆ வெளில போய் பார்த்தோன்னு
ம். ஆ.
ஒரு பேய் நடந்து போயிருந்தா
ம்.
மாறால் வந்து மெருபகல் செய்யும் மா பரமாபம்.
மாப்பா பாப்பா மாப்பா பாப்பாவா? ம். ம். சரி, அவ்வளோதானா கதை?
அதுக்கு உங்களுக்கு
இன்னும் வேறு எதனா கதை இருக்குதா? ம். அவ்வளோதானா கதை?
அத்தை பேய் கதை சொல்லிட்டா.
ம். என்ன பேய் கதை சொல்ல போகிற?
அடுத்து நீ தான் சொல்லணும்.
நான் சொல்லணுமா?
ஆ
ஒரு ஊரில் ஒரு போகா இருந்தானா.
ஆ
அந்த போகா சும்மாவே இருக்க மாட்டானாம். எப்போ பாரு வந்து அப்பா வச்சுட்டே இருப்பானாம். இந்த இப்போ கூட மேலே உட்காந்துன்னு அட்டகாசம் பண்ணிக்கிறான். டேய், நாய்கிட்ட போகாத, நாய் உள்ளே வருதுன்னு கதவு சாத்திட்டு வர்றாரு போயிட்டு. பாருங்க.
சரிப்பா.
ஆ, நீ தான் போயிட்டு.
ஆ
போகான்னு ஒரு பையன் இருப்பானா.
ஆ
அவன் அடங்கவே மாட்டானா. ரொம்ப அடம் பிடிப்பானா. எல்லாரையும் அடிப்பானா.
நான் சொன்ன கேட்கல.
பேய்க்காக தான் சொல்கிறேன்டா. போகான்ற பையன் அடங்கவே மாட்டானா, எல்லாரையும் அடிப்பானா, அடம் பிடிப்பானா, சண்டை போடுவானா. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணானா, அவன் நைட்டு தூங்கினே இருந்தானா பாரு. அப்போ திடீர்னு வந்து அவன் காலை பிடிச்சி ஒன்று இழுத்துச்சான். என்னடா இழுக்குதுன்னு ஏன்னு பார்த்தா அது ஒரு பெரிய பேயாம்.
என்ன
அது பேய் பேரு கனகா. ஐயோ ஐயோ ஐயோ, கொலை பண்றான்.
அம்மா பேய்.
ஓய்வா சொல்லுவோம்.
டேய் டெய்லியும் அவன் வந்து வந்து அடிக்குமா, அடிச்சு அடிச்சு ஏய் ஏ ஏந்திர்றா ஏ ஏந்திர்றா ஸ்கூலுக்கு போகலாம் ஏந்திர்றானுமா. ஏந்துக்கவே மாட்டானா இந்த பையன். இருக்கிற மாதிரி இந்த பையன், இந்த பையன் தான் போகா பையன்.
அது
அம்மா ஐயா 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 கொலை பண்ணுறான் கொலை பண்ணுறான், யாரா காப்பாத்துங்க. ம் ஏய் வாய் வலிக்கலடா உனக்கு? ஏடா அவ்வளோ நேரமாக கட்சி நீ கத்தி கிடக்குறியாடா டேய். ம் ம் சரிங்க, பாய் சொல்லிடலாமா? ம் பாய் பாய் சொல்லலாம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு.
கட்டை எடுப்பா, கட் பண்ணு.
பாய் சொல்.
பாய்
ஆ லைக் பண்ணுங்க.
பாய்.
ம் என்ன சொல்லணும்?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ
இனிமே வீடியோ பார்க்க வேண்டாம்.
ஐயோ வீடியோ பார்க்க வேணாமா? டேய் வண்ட தலையா. ம். வாடி.
பாய் பாய்.
ம் அப்புறம் வேறண்ணா? ம் ஓகே காய்ஸ், அடுத்த ஒரு லைவ்ல.
லைக் பண்ணு.